இங்க எங்க ஹாஸ்பிட்டல்ல ஜோயல்னு ஒரு பொண்ணுக்கு டெலிவரி பார்த்தாங்க. நார்மல் டெலிவரி சொல்லி தான் ட்ரை பண்ணது. குழந்தையோ பிறந்துச்சு. ஆனா பிறந்த ஒரு ஒரு நிமிஷத்துலயே குழந்தை இறந்துருச்சுப்பா. இங்க எல்லாருமே அப்செட். குழந்தைய கிளீன் பண்ணி அட்டெண்டர் கிட்ட ஒப்படைக்க சொன்னாங்க என்ன. நானும் கிளீன் பண்ணி ரத்தத்தெல்லாம் தொடச்சி கிளாத்ல சுத்திட்டு இருக்கும்போது திடீர்னு குழந்தைக்கு உயிர் வந்துருச்சுப்பா. எனக்கு ஒண்ணுமே புரியல. நான் வேகமா அந்த குழந்தைய வச்சுட்டு டாக்டர் கூப்பிட போயிருந்தேன். டாக்டர் அட்டெண்டர் கூப்பிட்டு வந்து பார்த்தா அந்த குழந்தை அங்க இல்ல. நாங்களும் வெளியெல்லாம் தேடி பார்த்தோம். வார்டுக்குள்ள யாருமே வரல. சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் செக் பண்ணோம். ஆனா அந்த குழந்தை அங்க இல்ல. இப்போ குழந்தையோட ரிலேட்டிவ்ஸ்லாம் நான் தான் அந்த குழந்தை ஏதோ பண்ணிட்டேன்னு என் மேல பழி போடுறாங்க. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியலப்பா. ரொம்ப பயமா இருக்கு.
வணக்கம் மக்கள் சக்தி நேயர்களே. இந்த காலத்தில் சும்மா இரு, எதுவும் பண்ணாத அப்படின்னு சொல்கிறது ரொம்ப கரெக்டு பாருங்கள். இப்படி ஒரு வீடியோ வந்து ஐயோ பாவம்னு பதறித்து வயிறு, யாருக்கு அனுப்பலாம், கமிஷனர் போலீஸுக்கு அனுப்பலாமா, சிஎம் செல்லுக்கு அனுப்பலாமான்னு இப்படிலாம் திங்க் பண்ணி ரொம்ப மண்டையை உடச்சி என்ன பண்ணுறது அப்படிலாம் நினச்சிட்டு ஐயோன்னு கவலைப்பட்டு, அன்றைக்கி தான் வேறு டிஎன்ஏ சினிமா வேறு பார்த்துட்டு வந்து அதுலேயும் இப்படி இருக்கிறதுனால ஐயோ உண்மையாக இப்படி நடக்கிறதுனால தான் சினிமாவில் எடுத்திருக்கானோ அப்படின்லாம் பயந்து ரொம்ப வயிற்று கலக்கிண்டு இந்த பொண்ணுக்காக கவலைப்பட்டா இது என்ன சொல்லுது பாருங்க.
குழந்தை காணும்னு சொல்லி நான் அழுதுருக்க மாதிரி ஒரு வீடியோ ரிலீஸ் ஆயிருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட சைட்லேருந்து ரொம்ப சாரி கைஸ், because ஜென்ம நட்சத்திரம்னு ஒரு படத்துக்காக ஒரு குட்டி ஸ்டோரி சொல்லட்டா சார் அப்படின்னு ஒரு கான்டெஸ்ட் பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த கான்டெஸ்ட்டுக்காக எடுத்து அனுப்பின ஒரு வீடியோ தான் அது. அது எப்படி இப்படி வந்து ஒரு ரேண்டம் அக்கௌண்ட்ல போஸ்ட் ஆயிருக்குன்னு வந்து ஐடியாவே இல்லை. அதுக்காக என்னோட நாலேஜ்க்கு வந்த உடனே எப்படி அதை ஃபர்ஸ்ட் ரிமூவ் பண்ணலான்னு சொல்லி தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். பட் நிறைய பேர் வந்து அது உண்மையான இன்சிடென்ட்னு நினச்சி நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அப்படிதான் வைரல் ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அது உண்மையான இன்சிடென்ட் கிடையாது. ஒரு ஷூட்டுக்காக நான் அனுப்பின வீடியோ ரேண்டமாக போஸ்ட் ஆயிருக்கு. அது.
வீடியோ வைரல் ஆனோம், அதில் சம்பாதிக்கணுங்கிறதுக்காக ஒரு பொய்யை சொல்லி ஒரு வீடியோவை தயாரித்து போட்டு நம்ம டயத்தையும் வேஸ்ட் பண்ணி அது காசு சம்பாதிச்சிச்சு. அப்புறம் வந்து ஐயோ அப்படி தெரியல, அது எப்படி வைரல் ஆச்சுன்னே தெரியல அப்படின்னு ஒரு கதையை அடுத்தது விடுது. மொதல் இது நடிப்புனா இப்போ ரெண்டாவதாக சொன்னது எவ்வளோ நடிப்பு. சை.